Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். ஞாயிற்றுக்கிழமை, மாசி மாதம் 23ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும். இன்றைய தியான வசனம் மத்தேயு 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. தியானம். ஒரு ஊரிலே வாழ்ந்து வந்த மனிதனொருவன் தன் உழைப்பின் பிரயாசத்தின் பெரும் பகுதியை மதுபானத்திலும் புகைத்தலிலும் செலவு செய்து வந்தான். சில ஆண்டுகளுக்கு பின்னர் அவனுடைய மனைவியானவள் ஆண்டவர் இயேசுவை குறித்து அறிந்து அவரை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டாள். கணவனுடைய மனக்கண்கள் ஏற்கனவே குருடாக இருந்தது. தற்பொழுது அவள் குடும்பத்திலே நெருக்கங்களும் பாடுகளும் அதிகமாயிற்று. இந்த நிலையிலே அவள் வாழ்க்கையிலே உலகத்திற்கு ஒளியாக இருக்க வேண்டும் என்னும் வார்த்தையை எப்படி கைக்கொள்ள முடியும்? அவளுக்குள்ளே பிரகாசித்த தெய்வீக ஒளியானது முதலாவதாக தன் சொந்த குடும்பத்திலே சுடர்விட வேண்டும். அதை எப்படி நடப்பிக்க வேண்டும்? கணவனானவன் உலகத்திற்குரிய வாழ்க்கை வாழ்வதால் அவனை விட்டுவிட முடியுமோ? இல்லை. ரட்சிப்படைந்த பின்னர் உலகப் போக்கிலே வாழ நண்பர்களையும் உறவுகளையும் விட்டு சற்று விலகி இருப்பது போல அவள் தன் கணவனை விட்டு விலகுவது அவளுக்குண்டான ஒரு தெரிவு அல்ல. கணவனை காணும் போதெல்லாம் வேத வார்த்தைகளை கூறி கணவனை குற்றப்படுத்தி கொண்டிருக்க வேண்டுமோ? இல்லை. பாடுகள் கஷ்டங்கள் மத்தியிலும் அவள் ஆண்டவராகிய இயேசுவுக்காக எரிந்து கொண்டிருக்க வேண்டும். அதன் பொருட்டு முதலாவதாக தான் கண்ட பேரொளியை தன் கணவனானவரும் கண்டுகொள்ள வேண்டும் என்கிற வாஞ்சை உடையவளாக இருக்க வேண்டும். பிரகாசமுள்ள மனக்கண்களை கணவருக்கு கொடுக்கும்படியாக அனுதினமும் ஊக்கமாக வேண்டுதல் செய்ய வேண்டும். அந்தப்படி மனைவிகளே, உங்கள் சொந்த புருஷர்களுக்கு கீழ்ப்படிந்திருங்கள். அப்பொழுது அவர்களில் யாராவது திருவசனத்துக்கு கீழ்ப்படியாதவர்களாயிருந்தால் பயபக்தியோடு கூடிய உங்கள் கற்புள்ள நடக்கையை அவர்கள் பார்த்து போதனையின்றி மனைவிகளின் நடக்கையினாலேயே ஆதாயப்படுத்திக் கொள்ளப்படுவார்கள். பரிசுத்த வேதாகமம் கூறும் குணசாலியான ஸ்திரீயைப் போல தன் கணவன் வழியாக தன்னில் திவ்ய சுபாவங்கள் உருவாவதற்கு தன்னை விட்டு கொடுக்க வேண்டும். அப்பொழுது அவளுடைய கீழ்ப்படிவையும் ஒழுக்கத்தையும் காணும் மனிதர்கள் அவளிலே உண்டாயிருக்கும் நல்ல மாற்றங்களைக் கண்டு அவளிலே உண்டான மாற்றங்கள் தேவனாலே உண்டானது என்று அறிந்து கொள்வார்கள். ஜெபம் செய்வோம். செம்மையான வழியிலே என்னை நடத்தும் தேவனே, வாழ்வு தரும் உம்முடைய திரு வார்த்தைகளை நான் தியானித்து அந்த வார்த்தைகளின் வழியிலே நான் வாழ எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் எபேசியர் 5ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் தொடக்கம் 23ஆம் வசனம் வரை.